குளிர் பிரதேசங்களில் மட்டுமே விளையக்கூடிய முட்டைகோஸ், காலிஃப்ளவர் உள்ளிட்ட காய்கறிகளை கரிசல் பூமியில் பயிரிட்டு அரியலூர் மாவட்ட விவசாயி ஒருவர் அசத்தியுள்ளார். அரியலூர் மாவட்டம் கீழப்பழவூர் அருகே உள்ள மேலவண்ணம் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி சீனிவாசன். விவசாயத்தில் புதுமையான முயற்சிகளை செய்து பார்ப்பதில் ஆர்வம் கொண்ட இவர் குளிர் பிரதேசங்களில் விளையக்கூடிய முட்டைகோஸ், காலிஃப்ளவர், கேரட் ஆகியவற்றை பயிரிட்டு தற்போது வெற்றியும் கண்டுள்ளார். நடவு செய்த பயிர்கள் அனைத்தும் தற்போது நன்கு விளைந்துள்ளன. அதே நேரத்தில் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி போன்ற குளிர் அதிகமுள்ள மாதங்களில் மட்டுமே முட்டைகோஸ் உள்ளிட்ட பயிர்களை பயிரிட வேண்டும் என சீனிவாசன் அறிவுறுத்தியுள்ளார். பட்டம் பார்த்து விவசாயம் செய்தால் பலன் அதிகம் என்பதை இவர் உறுதியாக நம்புகிறார்.
குளிர் பிரதேசத்தில் வந்து விளையக்கூடிய பொருளை வந்துட்டு விளைவிக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் இருந்தேன். அது போய் அடிக்கடி நான் வந்து ஊட்டி போவேன், கொடைக்கானல் போவேன். அப்போ வந்து என்ன கிளைமேட்டு, எப்படி டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணுவேன். அந்த டெம்பரேச்சர் நமக்கு எப்போ இருக்குதுன்னா கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம், ஐப்பசி ஐப்பசி கடைசி, கார்த்திகை ஃபஸ்ட்டு. அந்த டெம்பரேச்சர் வந்து ஏ ஏறக்குறைய ஒரு அஞ்சு ஆறு எட்டு இந்த இதுதான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். முட்டைக்கோசு நடவு செஞ்சேன். நடவு செஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எழுபத்தி ஆறு நாள் எழுபத்தி ஏழு நாள் தான். கோஸு நல்லா பெருசாக வந்துருக்குது, காலிஃப்ளவர் நல்லா பெருசாக இருக்குது.
விவசாயத்தில் இளைஞர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவே பல்வேறு சோதனை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக விவசாயி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.